Hello friends, welcome to V K Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா மசாலா தோசை. இந்த தோ மசாலா தோசை எப்படின்னா ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கும். செஞ்சு பாருங்கள் வீட்டில். ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து நம்ம சட்னி அரைச்சிக்கணும். அதுக்காக ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ அதில் நாலு டீஸ்பூன் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். அது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அதில் வந்து மூணு டீஸ்பூன் உளுந்தப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். அது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணி அதை நல்லா கலந்து விட்டுக்கணும். தோசை யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் எக்ஸ்பெஷலி மசால் தோசை யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அதில் பத்து காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பத்து பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. அது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அதில் ஒரு பெரிய வெங்காயம் குட்டி கட் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சதை அதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அதில் கொஞ்சம் புளி ஆட் பண்ணிக்கோங்க. அதை ஆட் பண்ணி அதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு அதில் நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ அதை ஒரு பொன்னிறமாக மாறின உடனே அதை ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ சட்னி ரெடி ஆயிடுச்சு. அதை தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம பொட்டேட்டோ ஸ்டஃபிங் செய்ய போகிறோம். அதுக்கு முதல்ல ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கணும். அந்த எண்ணெய் காஞ்ச உடனே அதில் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கணும். இப்போ அதில் ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கணும். அது நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அது நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு அதில் ரெண்டு டீஸ்பூன் கடலை பருப்பு சேர்த்துக்கணும். அதை சேர்த்துட்டு அதை நல்லா கலந்து விட்டுக்கணும். அதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருந்த நாலு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. அதை சேர்த்துட்டு அதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அதில் வந்து ஒரு துண்டு இரு இஞ்சி, அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகா இடித்து வச்சுருந்தோம், அதை அதில் சேர்த்துக்கலாம். கார காரத்துக்கு ஏற்ப அளவுக்கு நீங்கள் வந்து பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். அது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அதில் கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள் ஆட் பண்ணி அதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ அதில் கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதை ஆட் பண்ணி அதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அஞ்சு உருளைக்கிழங்கு நாங்கள் வேக வச்சுருந்தோம், அதை நல்லா ஸ்மாஷ் பண்ணி அதை இதில் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ அது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அதில் தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா அதை நம்ம வேக வச்சுருந்தப்பவே உருளைக்கிழங்குல உப்பு போட்டிருப்போம், அதனால தேவையான அளவு உப்பு சேர்த்தா போதும். அது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்ச நேரம் அது கொதிக்க விடுங்க. அது கொதித்து திக்கான பிறகு அது தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ தோசை கல்லில் ப்ளெயினாக ஒரு தோசை ஊற்றிக்கோங்க. இப்போ அதில் எண்ணெய் எவ்வளோ ஸ்ப்ரெட் பண்ண முடியுமோ அவ்வளோ ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க ஃபுல்லாக, தோசை ஃபுல்லாக. அப்போ தான் அது ரொம்ப மொறு மொறுன்னு இருக்கும், சாப்பிட்றதுக்கும் கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ஸ்டார்டிங்கில் அரைச்சி வச்சுருந்தோம்ல ஒரு சட்னி, அதை தோசையில் ஆட் பண்ணி அதை ஃபுல்லாக தோசை ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஒரு இடம் கூட கேப் இல்லாமல் அதை ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க, ஒரு இடம் கூட கேப் இல்லாத மாதிரி.
அது கொஞ்சம் வெந்த பிறகு ஒரே ஒரு சைடில் மட்டும் பொட்டேட்டோ ஸ்டஃபிங்ஸ் கொஞ்சம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ வச்சுக்கணும்னு தோணுதோ அவ்வளோ வச்சுக்கோங்க. இப்போ தோசையை மடிச்சுக்கலாம். இப்போது அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த தோசைக்கு வந்து நீங்கள் சட்னியும் நம்ம ஸ்டார்டிங்கில் அரைச்சி வச்சிருந்த சட்னியும் தொட்டுக்கலாம், இல்லை உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங்ஸும் தொட்டுக்கலாம், இல்லை அப்படியே சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.